வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். அரசுப்பள்ளியில் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு பேரணி. ஆகஸ்ட் பதினொன்று. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் பனங்காட்டாங்குடி அரசு நடுநிலைப்பள்ளியில் தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை உத்தரவின் படி இன்று பள்ளி மாணவர்களிடம் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு குறித்த முழக்கங்கள் எழுப்பியவாறு பேரணியாக சென்றனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியை சார்ந்த நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழியில் பங்கேற்றனர். பள்ளி தலைமை ஆசிரியர் செல்வி, பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவரும் இந்த உறுதி மொழியை எடுத்துக் கொண்டனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
இல்லாத வாழ்வு புதிய வாழ்வு. போதை இல்லாத வாழ்வு புதிய வாழ்வு. போதையை தவிர்ப்போம், போதையை தவிர்ப்போம். உங்கள் கையில் போதைக்கு இடம் கொடுக்காதே. போதை தவிர்ப்போம்.